கொலை வழக்கில் தலைமறைவான தம்பியை எச்சரிக்க அண்ணனை வெட்டி படுகொலை செய்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry வில்லியனூர் அடுத்த உருவையாறு பேட் பகுதியை சார்ந்தவர் சவுந்தர், வயது முப்பது. தனியார் கம்பெனியில் டிரைவராக வேலை செய்து வந்தார். இவரது மனைவி சந்திரலேகா, வயது இருபத்தெட்டு. திருமணமாகி ஓராண்டாகிறது. சவுந்தர் நேற்றிரவு மாமியார் வீடான உத்தரவாயினிப்பேட்டிலிருந்து தட்டாஞ்சாவடி சாலையில் பைக்கில் சென்றார். சிறிது தூரம் சென்றதும் அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம கும்பல் சவுந்தரை வழிமறித்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் சராமரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றது. இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ரவுடி தனபால் கொலை வழக்கில் சவுந்தர் தம்பி ஜீவா முக்கிய குற்றவாளி என்பதும், ஜாமீனில் வந்தவர் தற்போது பெங்களூரில் தலைமறைவாக உள்ளதும் தெரிய வந்தது. தனபாலின் கூட்டாளிகள் ஜீவாவை பழிக்கு பழியாக கொலை செய்ய திட்டமிட்டு காத்திருந்த நிலையில் அவருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் அவரது அண்ணன் சவுந்தரை படுகொலை செய்ததும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சவுந்தரை கொலை செய்த கொலையாளிகளை தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். புதுவை விமான நிலைய விரிவாக்க பணிக்காக நானூற்று எழுபது ஏக்கரில் நில ஆர்ஜிதம் செய்யப்படவுள்ளது. இதற்கான ஆலோசனை அமைப்பு இன்னும் ஒரு மாதத்தில் நியமிக்கப்பட இருக்கிறது என்று இந்த விமான நிலையத்தின் இயக்குநர் ராஜசேகர் ரெட்டி தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. மாற்று ஓடுபாதைக்காகவும் விமான நிலைய விரிவாக்கத்திற்காகவும் சுமார் நானூற்று எழுபது ஏக்கர் நிலம் தமிழக பகுதியில் கையகப்படுத்தப்படும் நிலை உருவாகியுள்ளது. இதற்காக உயர்மின் அழுத்த கம்பிகள், எரு கால்வாய்கள் என்ற தள ஆய்வை நாங்கள் நடத்தினோம். இதில் எதுவும் முக்கிய பெரிய முட்டுக்கட்டைகள் இருப்பதாக தெரியவில்லை. இதனால் தமிழக பகுதியில் நானூற்று எழுபது ஏக்கர் நிலம் ஆர்ஜிதம் செய்வதற்கான ஆலோசனை அளிக்கவும் இந்த விரிவாக்க பணிக்காகவும் ஒரு ஆலோசனை அமைப்பு இன்னும் ஒரு மாதத்தில் நியமிக்கப்பட உள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்த அமைப்பை தேர்வு செய்வதற்கான ஒப்பந்த புள்ளியை அவர்கள் அளிக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு மாதத்தில் இந்த ஆலோசனை அமைப்பு நியமிக்கப்படும். இதை தவிர விரைவில் தற்போதுள்ள விமான நிலையத்தில் மேலும் ஒரு சில்லறை கடைகள், கார் சேவை உள்ளிட்ட வசதிகளை தொடங்கப் போகிறோம் என்றார்.
இலவச அரிசிக்கான கோப்பிற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளதை தொடர்ந்து அடுத்த வாரத்தில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. puducherry மாநிலத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் மீண்டும் ரேஷன் கடைகள் கான்பிட் நிறுவனம் மூலமாக இலவச அரிசி வழங்கப்பட்டது. கான்பிட் நிறுவனத்திற்கு இலவச அரிசியை சர்வோ பேக்கேஜ் நிறுவனம் சப்ளை செய்து வந்தது. இந்நிலையில் இலவச அரிசி கூடுதல் விலைக்கு கொள்முதல் செய்ததாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அரிசி கொள்முதலுக்கு அரசு மறு ஒப்பந்தம் கோரியது. இதன் காரணமாக கடந்த ஜூலை மாதம் முதல் இலவச அரிசி வழங்கப்படாமல் உள்ளது. இலவச அரிசிக்கான டெண்டரில் மத்திய அரசு ஊழியர்களின் கூட்டுறவு நிறுவனமான கேந்திர வந்தார் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் கான்பிட் நிறுவனத்திற்கு அறுபத்தோராயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் இலவச அரிசியை சப்ளை செய்யவுள்ளது. இந்த கோப்பிற்கு ஆளுநர் நேற்று ஒப்புதல் அளித்தார். இதனைத் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு விடுபட்ட மாதங்களுக்கான அரிசியும் சேர்த்து வழங்குவதற்கான ஏற்பாடுகளை கான்பிட் அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். திருப்பதியில் நடைபெறும் புரட்டாசி பிரம்மோற்சவத்திற்கு பிஆர்டிசி சார்பில் சிறப்பு பேருந்து இயக்கப்படுகிறது. puducherry பிஆர்டிசி மேலாளர் சிவானந்தம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், திருப்பதியில் நடைபெறும் புரட்டாசி மாத பிரம்மோற்சவத்தையொட்டி பிஆர்டிசி சார்பில் இன்று முதல் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வரை சிறப்பு பேருந்து இயக்கப்படுகிறது. இந்த சிறப்பு பேருந்து தினசரி இரவு ஒன்பது முப்பது மணிக்கு puducherry பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும். திருப்பதியிலிருந்து காலை ஏழு முப்பது மணிக்கு புதுச்சேரிக்கு புறப்படும். இதற்கான கட்டணம் ரூபாய் முன்னூறு ஆகும். ஏற்கனவே புதுச்சேரியிலிருந்து காலை ஒன்பது மணிக்கும் இரவு பத்து மணிக்கும் பிஆர்டிசி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மக்களுக்கு நல்லது செய்ய வந்தால் வீண் வதந்தியை பரப்புவதாக சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு தான் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியதாக தெரிவித்தார். அரசின் அலட்சியத்தால் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளதாகவும் இப்பகுதியில் கடந்த ஒரு மாதமாகவே தண்ணீரில் பிரச்சினை உள்ளதாக மக்கள் கூறியுள்ளனர். அரசு நடவடிக்கை எடுத்திருந்தால், தண்ணீரை பரிசோதித்து இருந்தால் மூவர் இறந்திருக்க மாட்டார்கள் என்றும் வேதனை தெரிவித்தார். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா ரூபாய் பத்து லட்சம் கொடுத்துள்ளனர். இங்கு குடிநீர் குடித்து இறந்தவர்களுக்கு எந்த நிவாரணமும் அரசு அறிவிக்கவில்லை என்று குறிப்பிட்ட அவர், இந்த இடத்தில் இறப்பை வைத்து அரசியல் செய்யவோ அரசிற்கு எதிராக கருத்துக்கள் தெரிவிக்கவோ விரும்பவில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். அரசு வேலையை சரியாக செய்யவில்லை என்பதால் தான் குரல் கொடுப்பதாகவும் குறிப்பிட்டார். ரூபாய் முன்னூறு கோடி செலவு செய்து தான் அரசியலுக்கு வருவது பல சூதாட்ட தொழில்கள் துவங்குவதற்குத்தான் என்று எதிர்க்கட்சியினர் கூறுகின்றனர். புதுச்சேரியில் தான் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலை எனக்கில்லை. இன்றைக்கு நூறு தலைமுறைக்கும் தன்னிடம் சொத்து உள்ளது. மக்களுக்கு நல்லது செய்ய வந்தால் வீண் வதந்தியை பரப்புவதாக தாங்கள் வரி மட்டுமே ரூபாய் ஐந்தாயிரம் கோடிக்கு செலுத்துகிறோம் என்றும் சுட்டிக்காட்டினார்.
புதுச்சேரியில் குடிநீர் கூட பிரச்சனையாக உள்ளது. தவெக தலைவர் விஜய் நடிப்பை விட்டுவிட்டு மக்களுக்காக வந்துள்ளார். அவரையும் நாம் ஆதரிக்க வேண்டும். கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் அறிவிப்பேன் என்றும் அவர் தெரிவித்தார். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்தஜன சபா சார்பில் புரட்டாசி முதல் நாளை முன்னிட்டு திருப்பதி திருமலை பாத யாத்திரை செல்வதற்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாலை அணிவித்து விரதம் இருக்கும் நிகழ்ச்சி இன்று தொடங்கியது. புரட்டாசி மாத முதல் நாளை முன்னிட்டு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்தஜனா சபா முப்பத்தி மூன்றாம் ஆண்டு திருப்பதி திருமலை பாத யாத்திரை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி திருச்சிற்றம்பலம் பகுதியிலிருந்து திருப்பதி திருமலைக்கு பாத யாத்திரை புறப்படுவதற்காக புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்னா வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் மாலை அணிவித்து விரதம் இருக்கும் நிகழ்ச்சி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்தஜன சபா தலைவர் ஜெயச்சந்திரன் தலைமையில் பக்தர்கள் மாலை அணிவித்து விரதத்தை மேற்கொண்டனர். மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். மங்களம் தொகுதியிலுள்ள கோவில் திருப்பணிக்கு புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி ரூபாய் பதினாறு புள்ளி ஏழு லட்சம் நிதி வழங்கினார். மங்களம் தொகுதிக்குட்பட்ட அரியூரில் அமைந்துள்ள அருள்மிகு தாமரை அங்காள பரமேஸ்வரி கோவில் திருப்பணிக்காக இந்த நிதியை முதல்வர் ரங்கசாமி கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வர் ரங்கசாமி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார், துணை மாவட்ட ஆட்சியர் குமரன், கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் நிகழ்ச்சியின் பொழுது உடனிருந்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பெப்ஸ் விற்பனை நிலையத்தை பொது மேலாளர் ராஜேஷ் திறந்து வைத்தார். இந்தியா முழுவதும் எழுபத்தி ஒன்பது பிரத்யேக விற்பனை நிலையங்களுடன் உயர்தர மெத்தைகளுக்கான பெப்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரில் உள்ள பதினோரு ஏக்கர் தொழிற்சாலையில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான நிபுணத்துவத்துடன் உற்பத்தி நடைபெறுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் இருபது பிரத்யேக விற்பனை நிலையங்களை கொண்டுள்ள பெப்ஸ் விரைவில் இதனை இருபத்தி ஐந்தாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது சதுரடி பரப்பளவில் புதிய விற்பனை நிலையத்தில் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பொது மேலாளர் ராஜேஷ் திறந்து வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு சலுகைகள் அளிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழகத்தின் சார்பில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் குறித்து பதிவு செய்வதற்கான திட்டத்தை மத்திய அமைச்சர் மன்சுக் மண்டாவியா தொடங்கி வைத்தார்.
தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழகத்தின் நூற்று தொன்னூற்று ஆறாவது கார்ப்பரேஷன் திட்டம் மத்திய தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மண்டாவியா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பதிவு செய்யப்படாத தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்களில் உள்ள பதிவு செய்யப்படாத தகுதியான ஊழியர்களையும் பதிவு செய்ய ஊக்குவிக்கும் ஸ்ப்ரே இரண்டாயிரத்து இருபத்தைந்து திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்து ஜூலை ஒன்றாம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை அமலில் இருக்கும். இதன் மூலமாக தொழில் நிறுவன உரிமையாளர்கள் தங்களது நிறுவனங்கள் மற்றும் அதில் பணிபுரியும் ஊழியர்களின் விவரங்களை இஎஸ்ஐசி இணையதளம், ஷம்ஸ்விதா இணையதளம் மற்றும் எம்சிஏ இணையதளம் ஆகியவற்றின் மூலமாக டிஜிட்டல் முறைகள் பதிவு செய்யலாம். முதலாளிகள் அறிவித்த தேதியிலிருந்து ஏஜி சமூக பாதுகாப்பு திட்டம் அமலுக்கு வரும் முந்தைய காலத்திற்கான பங்களிப்பு தொகை செலுத்த வேண்டிய அவசியமில்லை. அதற்குரிய அபராதமும் விதிக்கப்படாது. ஆய்வின் போது முந்தைய காலத்திற்கான எந்தவிதமான பதிவுகளோ அல்லது ஆவணங்களோ தாக்கல் செய்ய வேண்டியதில்லை. முந்தைய காலத்திற்கான எந்தவிதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாது போன்றவை இந்த இந்த திட்டத்தில் முக்கிய அம்சங்களாகும். எனவே puducherry மற்றும் காரைக்கால் மாவட்டங்களை சார்ந்த தங்களது தொழிற்சாலைகள் மற்றும் தொழில் நிறுவன உரிமையாளர்கள் ஊழியர்களை பதிவு செய்ய இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தகவலுக்கு அருகிலுள்ள இஎஸ்ஐ கிளை அலுவலகம் அல்லது puducherry இஎஸ்ஐ மண்டல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் பிறந்தநாளையொட்டி அலங்கரிக்கப்பட்ட அவரின் திருவுருவப் படத்திற்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜி பி சுரேஷ் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான தந்தை பெரியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு வானூர் மத்திய ஒன்றியம் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் அவரின் திருவுருவப் படத்திற்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜி பி சுரேஷ் தலைமையில் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மகுடி ஐயப்பன் ஏற்பாட்டில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி துப்புரவு பணியாளர் ஐம்பது நபர்களுக்கு புடவை மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வானூர் மத்திய ஒன்றிய நிர்வாகி ஜி ஆர் ராஜா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் வானூர் மத்திய ஒன்றிய நிர்வாகிகள் சதீஷ் என்கின்ற அபிஷேக், பார்த்திபன், கமலக்கண்ணன், வைத்தீஸ்வரி, தனலட்சுமி, ராம்குமார், அஜித்குமார் மற்றும் ஜெகன், முத்து, கந்தன், விஜய், சுரேந்தர், சிவா, முகில் சந்திரன், சுனில், மீனாட்சி மற்றும் மாவட்ட கிளை தோழர்கள் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர் நரேந்திர modi யின் பிறந்தநாள் விழா ஊஸ்ட் தொகுதி பாஜக சார்பாக முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர modi பிறந்தநாள் விழா இன்று இந்தியா முழுவதும் அவரது ஆதரவாளர்களால் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஊஸ்ட் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை முன்னாள் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமாரின் தலைமையில் ஊஸ்ட் தொகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினரும் அவரது துணைவியாருமான அண்ணா பிரபாவதி ஆகியோர் தலைமையில் பத்து கண்ணு சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தெருவோர வியாபாரிகளுக்கு நான்கு சக்கரம் தள்ளுவண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊஸ்ட் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பாரத பிரதமர் நரேந்திர modi பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாஜக சார்பில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர modi எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூரில் பாஜக நிர்வாகிகள் வில்லியனூரில் உள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வில்லியனூர் தொகுதியின் தலைவர் தாமரை செல்வம் தலைமையில் வில்லியனூர் தொகுதியின் பொறுப்பாளர் ஏ ஆர் செல்வகணபதி முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மாவட்ட தலைவி ஓம் அனிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். தொகுதியின் பொதுச் செயலாளர் ராஜவேல் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதியின் பொறுப்பாளர் கண்ணபிரான், திருபுவனை தொகுதியின் பொருளாளர் தக்ஷணாமூர்த்தி, மாநில செயலாளர் பொன் ஆறுமுகம், வில்லியனூர் தொகுதியின் துணைத் தலைவர்கள் தமிழரசன், ஸ்ரீனிவாசன், வில்லியனூர் மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கனகராஜ், சண்முகம், தொகுதியின் சிறப்பு அழைப்பாளர் ராமதாஸ், வில்லியனூர் தொகுதியின் முக்கிய நிர்வாகிகள் பச்சைமுத்து, சுபாஷ், சரவணன், முரளிதரன், குணா, துளசிதாசன், ரவிச்சந்திரன், ஆதிமூலம் ஐயனார் மற்றும் மாவட்ட சமூக ஊடகத் தலைவர் பாலாஜி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பிரதமர் நரேந்திர modi யின் பிறந்தநாளை முன்னிட்டு puducherry பாஜக சார்பில் லாஸ்பேட்டை சுப்பிரமணிய கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகள் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தங்கத்தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தார். பாரத பிரதமர் நரேந்திர modi யின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு puducherry பாஜக கட்சியின் சார்பில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் லாஸ்பேட் சுப்பிரமணிய கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தங்கத்தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், தீப்பாய்ந்தன் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் பங்கேற்றனர். தொடர்ந்து இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். இரத்த தான முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினார்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர modi பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை கிராமத்தில் பாஜக சார்பில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர modi பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்தியா முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் பாரத பிரதமர் நரேந்திர modi பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெரம்பை சிவன் கோவில் அருகில் மரக்கன்றுகள் நடுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து பெரம்பை மந்தவெளி பகுதியில் மரக்கன்றுகள் வழங்குதல் நிகழ்ச்சியும் வானூர் தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் குப்பன் என்கின்ற குப்புஸ்வாமி ஏற்பாட்டில் கிளைத் தலைவர் ரகு என்கின்ற முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் ராதிகா, முன்னாள் மாவட்ட பட்டியலணி பொதுச் செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் வானூர் ஒன்றிய பொதுச் செயலாளர் குப்பம் என்கின்ற குப்புஸ்வாமி பொதுமக்களிடம் பேசுகையில், பாரத பிரதமர் நரேந்திர modi இந்தியா மக்களுக்கு ஆற்றியுள்ள சேவைகள் குறித்தும், மேலும் அவர் கொண்டு வந்துள்ள ஏழை எளிய பொதுமக்கள் பயன்பெறுகின்ற திட்டங்கள் குறித்தும் மற்றும் மக்கள் எவ்வாறு பயனடைகிறார்கள் என்பதை குறித்தும் விரிவாக எடுத்துரைத்து துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டில் ரூபாய் நாற்பத்தி ஆறு புள்ளி இருபது லட்சம் செலவில் சாலைகள் மேம்படுத்தும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து நிதியில் திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு கிராமத்தில் நாற்பத்தி ஆறு புள்ளி இருபது லட்சம் ரூபாயில் ரெட்டியார் நகரில் உட்புற சாலைகளை மேம்படுத்துதல் மற்றும் பிள்ளையார் கோவில் வீதியில் சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர்கள் தனசேகர், பழனிவேல் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு ப முனுசாமி என்கின்ற சுந்தர் அவர்களின் தொகுதியில் மக்களின் நலன் சார்ந்த வேலைகளில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டவர். தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு தனது பாட்டானார் தந்தை மற்றும் துணைவியார் ஆகியோரின் நினைவாக கடந்த இருபத்து ஐந்து வருடங்களுக்கு மேலாக தன்னால் ஏற்படுத்தப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீனிவாசா அறக்கட்டளையின் பெயரால் தீபாவளிக்கு இனிப்பு, பட்டாசு, பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் தொகுப்பு, மழை, புயல் மற்றும் பேரிடர் காலங்களில் சமையல் செய்ய தேவையான அரிசி, பருப்பு மற்றும் போர்வை ஆகியவற்றை கொடுப்பதை வழக்கமாக கொண்டவர். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தனது பிறந்தநாளை முன்னிட்டு நூற்று ஐம்பது மகளிருக்கு தனது வீட்டில் மதிய உணவு வழங்கி நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். அவருக்கு அறக்கட்டளையின் அங்கத்தினர்கள் மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இன்றைய பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் கதிர்காமம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகிகள் Shanmugapuram S Ravi, K Gunasekaran, P Sivaraj, K Anbuchezhiyan, K Narayanaswamy, S Jagadeesan, M Panneerselvam, R Sathish என்கின்ற Krishnakumar, V Rajendran, J Ravikumar, T Gnanasekaran, S Ethiyan Bose, R Senthil, Thiru Govindaraj, K Murugan என்கின்ற Balu, S Manibalan, G Ramesh, Mohammed Ilyas, S Kuzhandaivelu மற்றும் நண்பர்கள் திரு பேட்ரிக், திரு பாலு, சிறுவந்தாடு முருகன், கதிர்காமம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் மகளிர் பிரிவு தலைவி திருமதி ஏ அமுதா, செயலாளர் ஏஎன்எஸ் திருமதி சுதா மற்றும் மகளிர் பிரிவு நிர்வாகிகள் செய்திருந்தனர். தந்தை பெரியார் ஈ வி ராமசாமி பிறந்தநாளையொட்டி காமராஜர் சாலையில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து அதிமுக, திமுகவினரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காமராஜர் சாலை பிள்ளைத்தோட்டம் சந்திப்பில் அமைந்துள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவர்களைத் தொடர்ந்து திமுக சார்பில் மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பலர் கலந்து கொண்டு பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வன்முறை ஒழிப்பு எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அவர்களைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் அவைத்தலைவர் அன்பானந்தம் தலைமையில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், சுத்திகேணி பாஸ்கர், முன்னாள் கவுன்சிலர் கணேசன், அன்பழகன் உடையார் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். puducherry அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை மாநில சுகாதார இயக்கம் சார்பில் நடைபெற்ற பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழாவை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். puducherry அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை மாநில சுகாதார இயக்கம் சார்பில் ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற கருத்தை மையமாக கொண்டு மத்திய சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா துவக்க விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். விழாவில் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், விவசாயத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, தலைமை செயலர் சரத் சௌகான், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், மாநில சுகாதார இயக்கம் திட்ட இயக்குநர் கோவிந்தராஜ், அரசு செயலாளர் ஜெயந்த்குமார் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள், செவிலியர்கள், செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் பலரும் பங்கேற்றனர்.
puducherry மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதியில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும் வாய்க்காலை தூர்வாராத ஆளும் அரசை கண்டித்தும் அதிமுக உரிமை மீட்புக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதி மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியில் பொதுப்பணித்துறை சார்பில் விநியோகிக்கப்பட்டு வரும் குடிநீருடன் கழிவுநீர் கலந்ததால் நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களால் அவதிப்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் சிகிச்சைக்கு பலனின்றி கடந்த வாரம் மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும் மழைக்காலம் தொடங்க உள்ளதால் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வார வேண்டும் என்றும் puducherry அதிமுக உரிமை மீட்புக் குழு சார்பில் ஓம் சக்தி சேகர் தலைமையில் பலமுறை பொதுப்பணித்துறை அமைச்சரிடமும் முதலமைச்சரிடமும் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் நெல்லித்தோப்பு தொகுதியில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும் உடனடியாக வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்று வலியுறுத்தியும் அதிமுக உரிமை மீட்புக் குழு சார்பில் நெல்லித்தோப்பு சார மார்க்கெட் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் ஆளும் அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். உடனடியாக ஆளும் அரசு வாய்க்கால்களை தூர்வாரவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாநிலம் ஸ்தம்பிக்கும் அளவில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். தமிழகத்தைப் போல puducherryயில் அதிமுகவினர் ஒன்றிணை வேண்டும், இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற வேண்டும் என்றும் ஓம் சக்தி சேகர் கூறினார்.